அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது சூப்பர் நேச்சுரல் பவர். இந்த பவர் நம்ம கிடைக்கிறதுக்கு சில அடிப்படையான பயிற்சி முறைகளை மட்டும் இப்ப நாங்க சொல்ல போறோம். இந்த பயிற்சி செஞ்ச பிறகு நீங்க மற்ற பயிற்சி மேற்கொள்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே பொதுவான பயிற்சிகளை பத்தி இப்ப நம்ம சொல்ல போறோம். அதுல முதல் பயிற்சி வந்து நம்ம உடம்புல காந்த சக்தியை அதிகப்படுத்துறது. எந்த ஒரு சூப்பர் நேச்சுரல் பவரா இருந்தாலுமே அதுக்கு மின்காந்த சக்தி இல்லாமல் நம்மளால அந்த பயிற்சியை மேற்கொள்ள முடியாது. அதனால நம்ம உடம்புக்கு அதிகப்படியான காந்த சக்தி தேவைப்படுது. அதுக்கு வந்து உங்களுக்கு முன்னாடியே நிறைய பதிவுகளை நம்ம உடம்புல காந்த சக்தி எப்படி அதிகப்படுத்துறது அப்படிங்கறத பத்தி நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்கோம். இப்போ ஒரு சின்ன ஒரு ரீகலெக்ஷன்ஸ் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். பொதுவா நம்ம உடம்புல உள்ள கழிவுகளை நம்ம எந்த அளவுக்கு வெளியேற்றுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த காந்த சக்தியை அதிகப்படுத்த முடியும். நம்ம உடம்புல உள்ள கழிவுகளை வெளியேற்ற வெளியேற்றாமல் நம்மளால எக்காரணத்தை கொண்டுமே காந்த சக்தி அதிகரிக்கவே முடியாது. எப்ப வந்து ஒரு எம்டி இதுலதான் நம்மளால என்னைக்குமே ஸ்டோர் பண்ண முடியும். கழிவுகளை அத்தனையுமே வெளியேற்றணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல நீங்க பயன்படுத்தக்கூடியது முத்திரை. என்ன முத்திரை அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளீன்சிங் முத்ரா. உங்களோட மோதிர விரல்ல உங்களோட கட்டை விரல எடுத்து வைக்கணும். மோதிர விரல கடைசி அந்த கோடு கிட்ட உங்களோட கட்டை விரல வச்சு லைட்டா அழுத்துறது பேர் தான் கிளீன்சிங் முத்ரா. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஹாஃப் அன் அவர் ஆச்சு இந்த முத்ரா நீங்க பண்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அடுத்தது நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா பிராணாயாமம். பிராணாயாமங்கிறது உங்களுக்கு வந்து முதல்ல நாடி சுத்தி பிராணாயாமம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வாசி யோகம். இதெல்லாம் எப்படி பண்ணணுங்கிறது வந்து இப்ப நம்மளோட முந்தைய முந்தைய பதிவுல வாசி யோகம்னே சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த பதிவை கொஞ்சம் நல்லா பாருங்க. அதை நீங்க பண்ண ஆரம்பிச்சுட்டு இருந்தாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடம்புல அதிகப்படியான காந்த சக்தி ஏறும். அதுக்கப்புறமேட்டு இன்னும் ஒரு சின்ன பிராணாயாமோட மெத்தட் மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறோம். இதுவும் உங்க ஆல்ரெடி கொடுத்துருக்கு, இருந்தாலும் இப்ப சொல்லலாம்னு சொல்றோம். நீங்க காலையில எந்திரிச்ச உடனே என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா பெட்ல படுத்துக்கோங்க. அது வந்து நல்லா கை காலை விரிச்சு வச்சு படுத்துக்கணும். உங்களோட மூச்சை மட்டுமே நீங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். மெதுவா மூச்சை இழுத்து மெதுவா மூச்சை விடணும். உங்களோட முழு கவனம் உங்களோட மூச்சிலேயே இருக்கணும். உடம்பு அசை விசை எதுவுமே இல்லாம ஒரு பத்து நிமிஷம் வைங்க. அதுக்கப்புறம் உங்களால எந்த அளவுக்கு சுவாசத்தை இழுக்க முடியுமோ மூச்சுனால அந்த அளவுக்கு நல்லா மூச்சு காத்து உள்ள இழுங்க. அடுத்து வாயை நல்லா குமிச்சு வச்சுட்டு மெதுவா ஸ்லோவா காத்த வெளியிடுங்க. இந்த மாதிரி மொத்தமா ஒரு பத்து இல்ல அதுக்கு மேல உங்களால எவ்வளவு நேரம் பண்ண முடியுமோ அவ்வளவு நேரம் பண்ணுங்க. மூச்சு காத்தை எவ்வளவு இழுக்க முடியுமோ அவ்வளவு இழுங்க. ஒரு டூ செகண்ட்ஸ் நிறுத்துங்க. அதுக்கப்புறம் மெதுவா மூச்சு காத்தை வெளியிடுங்க. இது நீங்க பண்ண அன்னைக்கே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க உடம்புல காந்த சக்தி அதிகமானதுக்கான பலன் உங்களுக்கு தெரியும். அதாவது உங்க கூட எல்லாருமே ரொம்ப அன்பா பேச பழகுவாங்க. அன்னைக்கு நாளே உங்களுக்கு ரொம்ப பிரைட்டா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். நம்ம உடம்புல அத்தனைக்குமே இந்த காந்த சக்தி தான் காரணம். பாசிட்டிவ் எனர்ஜின்னு கூட இதை சொல்லுவாங்க. மின்காந்த சக்தி இல்ல வான்காந்த சக்தி இல்ல பாசிட்டிவ் எனர்ஜி, இந்த மாதிரி நிறைய பேர் இதுக்கு இருக்கு. அடுத்தது முடிஞ்சவங்க வாசியோகம். வாசியோகம் பண்ணுனீங்கன்னா சூப்பர் நேச்சுரல் பவர் ரொம்ப ரொம்ப குயிக்காவே உங்களுக்கு கிடைக்கும். வாசியோகத்தை பத்தி ஆல்ரெடி ரொம்ப விரிவா கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். அதனால அதை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
அதுக்கடுத்து உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஆல்பா மெடிடேஷன். ஆல்பா மெடிடேஷன் பத்தி முன்னாடியே உங்களுக்கு அதை பத்தி ஃபுல்லா கொடுத்துருக்கு. நம்மளோட மைண்டை ஆல்பா ஸ்டேட் கொண்டு போயிட்டு நம்ம அதை மெடிடேட் பண்ணணும். இதுக்கு நீங்க வந்து உட்கார்ந்து தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, படுத்துட்டு நீங்க பண்ணலாம். அதுக்கடுத்து விஷுவலேஷன், அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு படமா உங்களோட மைண்ட்ல ஓட விடுங்க. ஆரம்ப காலத்துல ஏதாச்சும் ஒரு பிக்சரை நினைங்க, அந்த பிக்சரோட ஒவ்வொரு நுணுக்கங்களையும் தனித்தனியா நுணுக்கமா அதை கவனிக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் அது ஒரு வீடியோ பதிவா ஓட வைங்க. இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நடக்க போறது முன்னாடியே தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா அது உங்களுக்கு வந்து முதல்ல என்ன நடக்க போகுதுங்கிறத பிக்சரா பண்ணுங்க. அது அப்புறம் ஒரு விசுவலேஷனா பண்ணி அது ஒரு வீடியோவா ரன் ஆகுற மாதிரி உங்க மைண்ட்ல விஷுவலேஷன் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த மூணு பயிற்சியுமே நீங்க சரியா எடுத்துட்டு வாங்க. இதுதான் எல்லா பயிற்சிக்கான பேஸான மெத்தடா உங்களுக்கு இந்த மூணு பயிற்சி உங்களுக்கு இருக்கும். இனிமேல் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பயிற்சியும் உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். அந்த பயிற்சியில வந்து பாத்தீங்கன்னா இது வந்து காமன், எல்லாத்துக்குமே இந்த மூணு பயிற்சி உங்களுக்கு காமனா இருக்கும். மத்தது ஒவ்வொரு இதை உங்களுக்கு மாறும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க வந்து முழுசா நம்பிக்கையோட உங்களால முடியும், நீங்க பண்றது சரி அப்படின்னு நம்பிக்கையோட பண்ணுங்க. ஏன்னா இந்த அமானுஷ விஷயங்கள் எதுவா இருந்தாலுமே அதுக்கு நம்பிக்கை தான் முதல் முதல்ல ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். நீங்க ஒரு காரியத்துல இறங்குறீங்க அப்படின்னா அதுல தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் நம்பிக்கை இருக்கு, ஒரு பர்சன்ட் எனக்கு சந்தேகம் இருந்தாலும் அந்த அமானுஷ விஷயத்துல நீங்க இறங்காதீங்க. அந்த ஒரு பர்சன்டேஜ் சந்தேகம் உங்களை ஃபுல்லா அடியோட அழிச்சிரும். நம்பிக்கையோட செய்யும் போது நீங்க நூறு சதவீதம் வெற்றி அடைய முடியும். அதனால இதுக்கு நூறு சதவீத நம்பிக்கை மட்டும்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்க உங்களை நீங்க முதல்ல நம்புங்க. உங்களால முடியும், நான் பண்றது சரி, எனக்கு எல்லாமே சரியா அமையுது அப்படின்னு உங்களை நீங்க நம்பிக்கையோட நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா இந்த விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பாசிட்டிவா உங்களுக்கு இது அமைய ஆரம்பிக்கும். இனி வர பதிவுகளை நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து சூப்பர் நேச்சுரல் பவர்ஸ்னா என்னென்னு சொல்லியிருக்கேன், அது எப்படி அடையிறது, அதுக்கான பயிற்சி முறைகள் என்னன்னு ஒவ்வொன்றா கொடுக்க போறோம். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா நீங்க கண்டிப்பா கேட்கலாம். நாங்க சொல்ற விஷயம் ஏதாவது உங்களோட கருத்துக்கு முரண்பாடா இருந்தாலும் நீங்க எங்களுக்கு தெரிவிக்கலாம். ஏன்னா இது முழுக்க முழுக்கவே எங்களோட ரிசர்ச் பண்ணி இந்த வழியில போனால் நம்ம நினைக்கிறத அடைய முடியும்னு சொல்லி நாங்க முயற்சி பண்ற விஷயத்த எந்த ஒரு ஒளிவு மறைவில்லாம தெரியப்படுத்துங்கிறதோட இருக்கும். அதனால நாங்க பண்றதுலயும் தப்பு இருக்கலாம். அதனால நீங்க இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.